Hi friends, welcome to divi farm. நம்ம சேனலில் பார்த்துட்டிங்கன்னா வீடியோ போஸ்ட் ஆகியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த கடந்த ஒரு ரெண்டு மாதமாகவே வந்துட்டு ரொம்ப பயங்கரமான மழை பெஞ்சிட்டு இருந்ததுங்க. அதனால் கரெக்டாக வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. அதனால மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் வந்துட்டு வீடியோஸ் எல்லாம் கரெக்டாக வந்துடும். அதனால நம்ம சேனலுக்கு எப்பவும் போல் உங்களோட சப்போர்ட்டை வந்து மறக்காமல் கொடுங்க. ஸோ இப்போ வாங்க வந்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு இந்த ரெண்டு மாதமாக மழையில் வந்துட்டு ரொம்ப பெஞ்சதுனால நம்ம ஃபார்மில் இப்போ என்ன நிலமை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். நம்ம ஃபார்மில் வந்துட்டு ஃபுல்லாக சேஃப்டிக்காக வந்துட்டு சுற்றியும் வலை வந்து போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரீன் கலர் வலை தான் வந்து போட்டிருந்தோம். அதுவும் நம்மகிட்ட ஆல்ரெடி இருந்த வலை தான். அந்த வலையை வச்சு தான் நம்ம சேஃப்டிக்காக எல்லாமே பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவும் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். இப்போ அந்த வலையெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப மழை பெஞ்சதுனால காற்று ரொம்ப எந்த சைடு அதிகமாக இருக்குதோ அந்த சைடு வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா கீழே விழுந்துருச்சுங்க. ஒரு ரெண்டு மூணு மரம் கீழே சாஞ்சு அது வரைக்குமே வந்துட்டு வலை ஃபுல்லாக கீழேயே விழுந்துருச்சு. இந்த மதிலில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா அடித்து இழுத்து கட்டியிருந்தோம். ஆனால் வந்துட்டு அப்படி இழுத்து கட்டியிருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிஞ்சு இப்போ ஒரு ரெண்டு மூணு மரம் வரைக்குமே வந்துட்டு ஃபுல்லாக வலையெல்லாம் கீழே விழுந்துருச்சுங்க. இந்த கீழே விழுந்த மரத்துக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு முருங்கை மரமும் இருக்குது. இந்த மு இந்த முருங்கை மரம் தான் அது. இந்த முருங்கை மரமும் நல்லா ஹைட்டாக இருந்துச்சுங்க. காற்றுக்கு முருங்கை மரமே தாங்காமல் உடஞ்சி விழுந்துருந்துச்சுங்க. உடஞ்சி விழுந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் தழைஞ்சு வந்துக்கிட்டு இருக்கு. நல்லாவே தழைஞ்சு வருது. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு மரம் மட்டும்தான் கரெக்டாக நின்று வலை வந்து தாங்கிட்டு இருக்குங்க. அது விழுந்துருந்துச்சுன்னா ஃபுல்லாகவே எல்லாமே விழுந்துரும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு லைனில் வந்துட்டு இன்னொரு லைனில் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வலையும் வந்து சாஞ்சிருச்சு. மரங்கள்லாம் சாஞ்சதுனால வலையும் வந்து கீழே வரைக்கும் சாஞ்சிருச்சு. நாங்கள் அப்படியே எல்லாத்தையுமே எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து கட்டுக்கம்பி போட்டு கட்டி ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த லைனில் ஃபுல்லாக வந்துட்டு ஓரளவுக்கு ஓகேங்கிற மாதிரி இருக்குங்க. அடுத்து இன்னொரு லைனில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த லைனுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காற்று டேரெக்டாக படாது. இடையில வந்துட்டு நிறைய மரம் செடியெல்லாம் இருக்கிறங்காட்டி காற்று வர்றதை தடுத்து நிறுத்திடும். அதனால வந்து இங்கே வந்து ரொம்ப பாதிப்பு இல்லைங்க. இருந்தாலும் மரம் எல்லாம் அசைவாயிருச்சு. அப்படி இருந்தாலுமே கூட வலை வந்து கீழே விளங்காமல் ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குங்க. இந்த சைடு வந்துட்டு அந்த அளவுக்கு அந்த சைடு கீழே விழுந்ததை விட இந்த சைடெல்லாம் அந்த அளவுக்கு மோசமாக இல்லைங்க. அப்பப்போ வந்து வலை போய் மேலே சுற்றிக்கும். அதை மட்டும் நம்ம எடுத்து கீழே போடுற மாதிரி இருக்கும். வலையோட நிலவரம்னு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோதாங்க. அடுத்து வந்து செகண்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு த்ரீ மந்த்ஸுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு தாய்க்கோழிங்க வந்து குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. அது நான் அடை வச்சதுலேருந்து குஞ்சு பொரிச்சதுலேருந்து எல்லாமே வந்து நான் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருப்பேன். அது நீங்களே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். ஆனால் அதில் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு ஐம்பது சிக் பக்கம் வந்துட்டு கிடச்சிதுங்க. ஹேச்சிங் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ninety seven to ninety eight percent வந்து ஹேச்சிங் ரிசல்ட் சூப்பராகவே இருந்துச்சுங்க. வச்ச முட்டையிலேருந்து ஏதோ ஒன்று ரெண்டு முட்டை தான் பொரிக்காமல் போகுமே தவிர மற்றதெல்லாம் மேக்ஸிமம் பொரிச்சிருங்க. அதனால நம்மளுக்கு ஒரு ஐம்பது சிக் பக்கம் வந்து கிடச்சிது. அந்த ஐம்பது சிக்கில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா இந்த மழையில வந்துட்டு தப்பிச்சதுன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மகிட்ட பதினஞ்சு சிக் தாங்க. இந்த பதினஞ்சு சிக் மட்டும்தான் நம்மகிட்ட இப்போதைக்கு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எவ்வளோதான் வந்து சேஃப்டியாக வச்சாலுமே கூட இந்த குளிரும் மழையும் அதனால் வந்து தாங்க முடியல. என்னதான் ரிங்குக்குள்ளே வந்து போட்டு சேஃப் பண்ணி வலையெல்லாம் சுற்றி லைட்டெல்லாம் போட்டு வச்சுருந்தாலுமே கூட இதுக்கு தாய்க்கோழியும் கூட தான் இருந்துச்சு. அது ஹீட் கொடுத்துமே வந்துட்டு அந்த குஞ்சுகளாக பொழைக்காம உயிரிழந்துருச்சுங்க. இந்த குளிர்னால வந்துட்டு மேக்ஸிமம் குஞ்சு எல்லாமே போயிருச்சு. அதனால ரொம்பவே கஷ்டமாயிருச்சுங்க. சரி, பிஸ்னஸ்ன்னு இருந்தால் வந்துட்டு மேக்ஸிமம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதா. அது கோழி வளர்ப்புன்னு எடுத்துட்டா வந்து இழப்புகளெல்லாம் ரொம்ப சாதாரணம். அது வந்து கரெக்டு தான். சரின்னு சொல்லிட்டு அதுலேருந்து கடந்து வந்தாச்சுங்க. அப்புறம் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு தாய்க்கோழியுமே கூட இறந்து போச்சு. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து பார்க்கும்போது ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. ஈவினிங் பார்க்கும்போது செத்து விரைச்சி கிடக்குதுங்க. அது என்ன ரீசன் எங்களாலேயே கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு பார்த்துட்டா சளியும் இல்லை, வெள்ளை கழிச்சலும் இல்லை, எந்த ஒரு பாம்பு அந்த மாதிரி வந்து எதுவும் பக்கத்தில் ஊதவும் இல்லை. ஏன்னா கூட இருக்கிற குஞ்சும் மூணும் வந்துட்டு நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு அந்த தாய்க்கோழி மட்டும் வந்துட்டு இறந்துருச்சுங்க. அதோட குஞ்சு இந்த மூணு குஞ்சுமே வந்துட்டு சூப்பர் ஆக்டிவாக இருக்குதுங்க. ஆனால் தாய்க்கோழி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டரை டு மூணு கிலோ வரைக்கும் வருங்க. சூப்பரான தாய்க்கோழி, நல்ல பெரிய தாய்க்கோழிங்க. தேர்ட் திங் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக புதராயிருச்சுங்க. புதரானதில் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நிறைய விசப்பூடெல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த விசப்பூடு வந்தாலே வந்துட்டு விதை விழுந்து விதை விழுந்து நிறையா படர ஆரம்பிச்சிரும். அதனால நாங்கள் வந்துட்டு களைக்கொல்லி வந்து அடிச்சு விட்டுருக்குறோம். களைக்கொல்லி நீங்கள் கேட்கலாம், கோழிகளை வச்சுட்டு நீங்கள் எப்படி களைக்கொல்லி அடிப்பீங்க அப்படின்னு. நாங்கள் அன்றைக்கி களைக்கொல்லி அடிக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா எல்லா கோழியுமே வந்து உள்ளே அடைச்சி வச்சுட்டோம். உள்ளே அடைச்சி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா களைக்கொல்லி அடிச்சு விட்டோம். இந்த களைக்கொல்லி வந்துட்டு லைட்டாக ஈரம் மண்ணில் வந்துட்டு லைட்டாக ஈரம் இருக்கும்போது அடிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப எஃபெக்டிவாக சீக்கிரமாகவே காஞ்சிருங்க. வெயில் காலத்தில் ரொம்ப வெயிலாக இருக்கும்போது அடிக்கிறத விட இந்த மாதிரி லைட்டாக மழை தூரும்போது வந்துட்டு அந்த ஈரப்பதம் இருக்கும்போது அடிச்சிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. நம்ம அடிக்கிற டைம் மட்டும் ஒரு ரெண்டு டு மூணு மணி நேரம் மழை இல்லாமல் இருந்தால் மட்டும் போதும். மற்றபடி இந்த மாதிரி ஈஸியாக காஞ்சிருங்க. நாங்கள் இப்போ களைக்கொல்லி அடித்து ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆச்சு. இப்போவே நல்லா வாட்டம் கொடுத்துருச்சுங்க. இன்னும் இந்த ஒன் வீக்குள்ளே ஃபுல்லாகவே சுத்தமாகவே காஞ்சிரும். இந்த மாதிரி தான் நாங்கள் விசப்பூடு ரொம்ப நிறையா இருக்கிறங்காட்டி கையில் பிடுங்க முடியல. கையில் பிடுங்கினாலும் சீக்கிரமே வந்துடுதுன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் களைக்கொல்லியும் அடிச்சு விட்டுட்டோம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா, நாங்கள் வந்துட்டு இந்த மழை காலத்தில் வந்துட்டு எல்லா விதமான மருந்துமே யூஸ் பண்ணோம். அந்த மருந்து வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு டெட்ரா சைக்கிள் யூஸ் பண்ணோம். இந்த டெட்ரா சைக்கிள் மருந்து தாங்க வந்துட்டு நாங்கள் வீக்லி வந்துட்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ணிடுவோம். கோழி நல்லா இருந்தாலும் சரி, கொஞ்சம் டல்லாக இருந்தாலுமே சரி, மேக்ஸிமம் வந்துட்டு மருந்து கலந்த தண்ணி தான் வைப்போம். அதில் இந்த டெட்ரா சைக்கிள் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. இந்த டெட்ரா சைக்கிள் வந்துட்டு கோழிங்களுக்கு சளி பிடிக்காம இருக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டில் வந்துட்டு நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும்.
அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ட்ரோஃப்ளக்சின் என்ட்ரோஃப்ளக்சின் பார்த்துட்டிங்கன்னா வெள்ளை கழிச்சலுக்கு நல்லா கேட்குங்க.
ஸோ இதில் வந்துட்டு எவ்வளோ டோசேஜ் குடுக்குறது அப்படிங்கிறது எல்லாமே மென்ஷன் பண்ணிப்பாங்க.
வெள்ளை கழிச்சலுக்கு குறுகி நிற்கிறதுக்கும் நல்லா கேட்கும்.
உங்களுக்கும் வேணும்னா வந்துட்டு நீங்களும் அதே அதே மாரி மெஷர்மென்ட் பண்ணி உங்ககிட்ட எவ்வளோ கோழி இருக்கோ அந்த மாரி மெஷர்மென்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நாங்களும் வந்துட்டு மேக்ஸிமம் குறுகி நிற்கிற பிரச்சனை வந்தாலே
வந்தாலே வந்துட்டு என்ட்ரோஃப்ளக்சின் கலந்து வச்சுருவோம். ஆ ரொம்ப சின்ன குஞ்சா இருந்தா தண்ணியில கலந்து வைப்போம். நல்லா பெரிய கோழியே வந்து குறுகி நிக்குது அப்படிங்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா, என்ட்ரோஃப்ளக்சின் வந்துட்டு டைரக்ட்டா வந்துட்டு குடுத்துருவோம். அ டைரக்ட்டா சிரிஞ்சு வழியா குடுத்துருவோங்க. அதனால நல்ல ரிசல்ட்டும் இருக்கும். ஆ இதுவும் அதே மாரி தாங்க. அ மெஷர்மென்ட் எல்லாம் கரெக்ட்டா மெஷர் பண்ணியிருக்காங்க. நாங்களும் அதே மாரி தாங்க ஃபாலோ பண்றோம். அடுத்தது வந்துட்டு அல்போமர். அல்போமர் பார்த்துட்டிங்கன்னா, நம்மளுக்கு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, இந்த அல்போமர் மருந்து வந்துட்டு நம்மளுக்கு ம் அ வயித்த சுத்தம் பண்றதுக்காக யூஸ் பண்ணுவோம். அ வயித்த சுத்தம் பண்ணி அ வயித்துல வந்து ஏதாவது பூச்சி இரு ஏதாவது புழு, பூச்சியெல்லாம் இருந்துச்சுன்னா வந்துட்டு புழுவெல்லாம் இருந்துச்சுன்னா வந்துட்டு, அதனால கரெக்ட்டா வந்து மேவு சாப்பிட முடியாது. அதனால வயித்த கிளீன் பண்றதுக்காக அ அல்போமர் மருந்து எடுத்துப்போம். இந்த அல்போமர் மருந்து குடுக்கும்போது காலையில எந்திரிச்சதும் அ காலையில வந்துட்டு நேரமே வந்துட்டு அல்போமர் மருந்து வந்து கலந்து தண்ணி வந்து எல்லா கோழிகளுக்கும் குடுத்தரணும். அதுக்கப்புறம் தீவனம் எதுவும் போடக்கூடாது. அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா வந்துட்டு நல்லா தண்ணி குடிச்சதுன்னா, அ வயிறெல்லாம் ஃபுல்லா சுத்தமாகி கழிசல் வழியா வெளியே வந்துருங்க. அதுக்கப்புறம் கோழிகளோட குரோத்துமே பார்த்துட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு சூப்பரா எஃபெக்டிவா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மருந்துகள தான் நாங்க வந்து யூஸ் பண்ணோம். அ ஆனா வந்துட்டு இந்த டைம் வந்து பேஞ்ச மழையில எவ்வளோ மருந்து யூஸ் பண்ணியுமே கூட நாங்க வந்து ம் எங்கனால வந்து ஒரு முப்பது டூ முப்பத்தஞ்சு சிக்க வந்து எங்களால காப்பாத்தவே முடியல. பெரிய கோழிகளோட இழப்பு வந்து நாங்க ம் ஈடுபடுத்திக்கிட்டோம். அது ஒண்ணே ஒண்ணு தான் வந்து போச்சு. மத்தபடி எல்லாமே சின்ன குஞ்சுகளோட இழப்ப வந்துட்டு எங்களால தடுக்கவே முடியல. அ ம் என்னதான் இந்த மருந்து வந்துட்டு ம் எல்லாமே யூஸ் ஆச்சு. இருந்தாலுமே பெரிய கோழிகளுக்கு யூஸ் ஆச்சு. சின்ன கோழிகளுக்கு வந்துட்டு அ இந்த மருந்துகளையும் தாண்டியே வந்துட்டு இறந்துருச்சுங்க. ம். ஸோ நீங்களும் வந்து கோழிகளா வச்சிருந்தீங்கன்னா, உங்க ஃபார்ம்லேயும் வந்துட்டு இந்த மழை காலத்தில நீங்க கோழிங்களையெல்லாம் எந்த மாதிரி காப்பாத்துனீங்க? எந்த மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணீங்க? அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அ மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ வந்துட்டு அ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.